بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا.
அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். பேரமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய தொடர் வகுப்பிலே அறிவு தேடலில் Salaf ஸாலிஹீன்களின் பங்களிப்பு என்ற தலைப்பின் கீழால் சில விஷயங்களை தொடராக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் கடைசியாக நடைபெற்ற வகுப்பிலே அறிவை தேடக்கூடிய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு பண்புகளை நாங்கள் பார்த்தோம். அதிலே முதலாவது, அறிவை தேடக்கூடிய ஒருவர் தன்னுடைய உறவினர்களை பிரிந்து எவ்வளவு காலமாக இருந்தாலும் அதை தியாகம் செய்து அந்த இல்முக்காக வேண்டி உறவினர்களை பிரிந்திருப்பது என்னுடைய முன்னோர்களுடைய வழிமுறைகளில் உள்ளது என்பதை நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையில் அபு இஸ்ஹாக் இப்னு ஹம்சா எனக்கூடியவர் தன்னுடைய சகோதரர் யாக்கூப் இப்னு சுஃபியான் இடத்திலே கல்வியை தேடி போன வரலாறை நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பிறகு இரண்டாவது பண்பை நாங்கள் பார்த்தோம், கல்வியை தேடக்கூடிய மாணவர்கிட்ட இருக்க வேண்டிய, அதாவது கல்வியை தேடி பிரயாணம் செய்திருக்கக்கூடிய நேரத்தில் வாய்க்கு ருசியான சாப்பாடுகளை நாங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நன்றாக ஒவ்வொரு வேளையும் நல்ல சாப்பாடை சாப்பிட்டுட்டு நான் கல்வியை தேடணும் என்ற ஒரு நிலைப்பாடு எங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. மாற்றமாக எங்களுடைய முன்னோர்களை பொறுத்த மட்டிலே இல்மை தேடி பிரயாணம் செய்வார்கள் என்று சொன்னால் அந்த நேரத்திலே தங்களுக்கு கிடைத்த சாப்பாடுகளை சாப்பிட்டுவிட்டு தாம் வந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதை நாங்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி ஹாத்திம் ரஹிமஹுல்லா அவருடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு இன்னும் சில பண்புகளை பார்க்கலாம் நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய முதலாவது பண்பு என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒரு இடத்திலே இல்மை தேடி பிரயாணம் செய்வோம் என்று சொன்னால் அந்த இடத்திலே கற்ற கல்வியோடு மாத்திரம் எங்களுடைய பணியை நாங்கள் நிறுத்திவிடக்கூடாது. மாத்தமாக ஒரு இடத்தில் போய் நாங்கள் மார்க்கத்தில் உள்ள ஒரு விடயம் என்று ஒரு விஷயத்தை நாங்கள் கற்றோம் என்று சொன்னால் அந்த கற்ற விஷயத்தை உறுதி செய்வதற்காக வேண்டி பலரிடத்திலும் அது சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் வைத்திருந்தார்கள் என்பதை வரலாற்று சம்பவங்களிலிருந்து நாங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே அபுல் ஆலியா எனக்கூடிய அறிஞர் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் பசராவிலே இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை படிப்போம். நாங்கள் பசராவிலே தங்கியிருக்கின்ற நேரத்திலே நபி அவர்களுடைய ஹதீஸ்களை நாங்கள் படிப்போம். படித்துவிட்டு அந்த ஹதீஸ்களை உறுதி செய்வதற்காக வேண்டி நாங்கள் பசராவில் இருந்து மதீனாவை நோக்கி செல்வோம் என்று சொல்லி அபுல் ஆலியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தாங்கள் கற்ற கல்வியை எப்படி தேடினார்கள், எப்படி அதனை உறுதி செய்தார்கள் என்பதை இவருடைய வரலாற்று சம்பவங்களிலிருந்து நாங்கள் பார்க்கலாம். அப்ப இது எங்களுக்கு எதனை உணர்த்துது என்று சொன்னால், நாங்கள் படிக்கக்கூடிய கல்வியை உறுதி செய்யக்கூடிய பழக்கம் நம்மள்ட்ட இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் உங்களிடத்திலே வந்து இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட சொன்னால், அவர் சொன்னார் என்பதற்காக வேண்டி உடனடியாக நாங்கள் நம்பக்கூடிய பழக்கம் எங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. மாத்தமாக என்ன பழக்கம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் கேள்விப்பட்ட அந்த செய்தியை உறுதி செய்யக்கூடிய வேலையை நாங்கள் செய்ய வேண்டும். அப்படி என்றால் நான் கேள்விப்பட்ட விஷயம் உண்மையா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்களா என்பதை தேடி பார்க்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்மளிடத்திலே கொண்டு வர வேண்டும். அப்படி என்றால் 4 அறிஞர்களை சந்திக்க வேண்டும், 4 உலமாக்களை சந்தித்து இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறார்களா, இப்படி கேள்விப்பட்டிருக்கிறேன், சஹீஹான ஹதீஸ்கள்ல வந்திருக்குதா, குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறா என்று தேடி பார்க்கக்கூடிய பழக்கம் நம்மள்கிட்ட இருக்க வேண்டும் என்பதை இந்த அறிஞருடைய கூற்று எங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியதா இருக்குது. இப்படி ஒரு பழக்கத்தை நம்மள்கிட்ட வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு காரியமும், நாங்கள் மார்க்கத்தில் இருந்து படித்த ஒவ்வொரு காரியமும் உறுதியான ஒன்றாக, சரியான ஒன்றாகத்தான் இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. அது இல்லாம ஒருவரோடு மாத்திரம் அல்லது நாங்கள் கேட்ட அந்த சந்தர்ப்பத்தோடு மாத்திரம் அந்த இல்மை தேடுவதை நாங்கள் நிறுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் பெரும்பான்மையான விஷயங்கள் மார்க்கத்தில் இல்லாத விஷயமா இருக்கும். ஆனா நாங்கள் கேள்விப்பட்டதை கொண்டு செய்தவர்களாக நாங்கள் ஆயிடுவோம். இந்த பழக்கம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. மாத்தமாக படித்த விஷயத்தை, கேள்விப்பட்ட விஷயத்தை 4 பேர்த்த கேட்டு சரி செய்து கொள்வது ஒரு மாணவனுக்கு ஒரு அழகான பண்பு என்பதை இந்த வரலாற்று சம்பவம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அதே மாதிரி சயீத் இப்னு முஸையப் ரஹிமஹுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் எடுத்து பார்த்தால், அவர் இந்த ஹதீஸ் கலையை, அவர் இந்த ஹதீஸை கற்ற வரலாறை அவர் சொல்லும் போது சொல்கிறார்கள், எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவர் சொல்கிறார், நான் ஒரு ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி, நான் ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி பல இரவுகள் நான் பிரயாணம் செய்திருக்கிறேன், பல பகல்கள் பிரயாணம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி, இரவு பகல் பார்க்காமல் நான் இந்த இல்மை தேடி சென்றிருக்கிறேன் என்று சொல்லி சயீத் இப்னு முஸையப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான கருத்து என்று பாருங்கள். அவர் ஒரு ஹதீஸை படிப்பதற்காக வேண்டி இரவென்று பார்க்கவில்லை, பகல் என்று பார்க்கவில்லை, இரவிலே ஓய்வெடுப்போம் பகலிலே ஓய்வெடுப்போம் என்று பார்க்கல, இரவு பகலாக முழுமையாக தியாகம் செய்து இந்த இல்மை தேடி பல இடங்களுக்கு அவர் சென்றிருக்கிறார் என்பதை அவர் தன்னுடைய வரலாற்று சம்பவத்திலிருந்து சுட்டிக்காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த இல்மு என்பது வெறுமனே ஒரு இடத்தோடு சுருங்கி கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை, மாத்தமாக பல இடங்களுக்கு போகணும், பலரை சந்திக்க வேண்டும், பல ஆலிம்களை சந்திக்க வேண்டும், பலரிடத்திலே கேட்க வேண்டும். இதுதான் அந்த இல்மு என்பதை இந்த வரலாற்று சம்பவங்கள் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றன. இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் இடத்திலே ஒருவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி என்று சொன்னால், இந்த இல்மை, இந்த தீனுடைய இல்மை ஒரு மனிதர் தன்னுடைய ஊரில் இருந்து ஒருவரிடத்தில் மாத்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டுமா, அல்லது பல இடங்களுக்கு பிரயாணம் செய்து பல ஆலிம்களை சந்தித்து அவங்கள்ட்டையும் இல்மை பெற்றுக்கொள்ள வேண்டுமான்னு சொல்லி இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் இடத்துல கேட்கப்படுகிறது. எவ்வளவு முக்கியமான கேள்வின்னு பாருங்கள். அதாவது இந்த தீனுடைய கல்வியை ஒரு வெறுமனே ஊர்ல இருந்து ஒரு ஆலிம்கிட்ட போய் அவர்கிட்ட மட்டும் படிச்சு கொள்ற நல்லமா, அல்லது வேற ஊருக்கெல்லாம் போய் வேற நாடுகளுக்கெல்லாம் போய் பல அறிஞர்களை சந்தித்து அந்த இல்மை பெற்றுக்கொள்வது நல்லதான்னு சொல்லி இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் இடத்திலே கேட்கப்பட்ட நேரத்திலே அவர் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? அவர் சொல்கிறார்கள், இந்த இல்மை பொறுத்த மட்டிலே ஒரு ஆள் ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஆலிம்கிட்ட படிக்கிறது ஒரு காலமும் சிறந்ததாக இல்லை. மாத்தமாக இந்த இல்மை படிப்பதற்காக வேண்டி நீங்கள் கூஃபியின்கள் இடத்திலே செல்லுங்கள், கூஃபா நாட்டிலே உள்ள ஆலிம்கள் இடத்திலே சென்று படியுங்கள், அதுக்கு பிறகு பசரா நாட்டில் உள்ள ஆலிம்கள் இடத்திலே போய் படியுங்கள், மக்காவிலே இருக்கக்கூடிய ஆலிம்கள்கிட்ட போய் படியுங்கள், மதீனாவில் உள்ள ஆலிம்கள்கிட்ட போய் படியுங்கள் சொல்லி இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த கேள்வி கேட்ட மனிதருக்கு சொல்கிறார்கள். பாருங்க, இல்ம் என்பது வெறுமனே ஒரு ஆளோட ஒரு ஆலிமோட மாத்திரம் சுருங்கி கொள்ளாமல் பல பிரதேசங்கள் உள்ள ஆலிம்கள் இடத்திலே சென்று உலமாக்கள்கிட்ட போய் அந்த இல்மை பெற்றுக்கொள்வதுதான் சிறந்த இல்மன்னு சொல்லி இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எவ்வளவு அழகாக வழிகாட்டி இருக்கிறார் என்பதை நாம் பாருங்கள். உண்மையிலேயே இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பார்த்தால் கூட அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். அவர்கள் இந்த இல்மை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவர்கள் சென்ற பிரயாணங்களை பற்றி இதுக்கு முன்னால நான் ஒரு குத்துபா பிரசங்கத்திலேயும் அது மாதிரி தனிப்பட்ட ஒரு வகுப்பிலையும் நான் சொல்லியிருக்கிறேன். எந்த அளவுக்கு அவர்கள் இந்த இல்மை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவர்கள் தியாகம் செஞ்சிருக்கிறார் என்பதை பல சந்தர்ப்பங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு சில சம்பவங்களை இதோடு நான் ஞாபகப்படுத்துகிறேன். உண்மையிலே அன்பார்ந்த சகோதரர்களே, இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் சொல்கிறார்கள், சின்ன வயசுல 10 வயதை அடைவதற்கு முன்னால் என்னுடைய தாய் எனக்கு குர்ஆனை முழுமையாக மனனம் விடக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். அதுக்கு பிறகு நான் 16 வயதை அடைந்த உடனேயே என்னுடைய தாய் என்னை பார்த்து சொன்னார். என்ன சொன்னார்? மகனே, இப்போது இல்மை தேடி படிக்கக்கூடிய வயதை நீ அடைந்து விட்டாய். இவ்வளவு காலமும் ஊரிலிருந்து ஊரில் உள்ள உலமாக்கள்கிட்ட நீ படித்துட்டாய். இப்ப உனக்கு இல்மை தேடி பல நாடுகளுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் உனக்கு வந்துட்டது. அதுக்குரிய வயதை அடைந்து விட்டாய். அதுதான் 16 வயது. அந்த வயதை அடைந்த உடனே தாய் சொல்கிறார், 16 வயதை அடைந்திருக்கிறாய், இந்த வயதிலே தான் இல்மை வேற வேற நாடுகளுக்கு சென்று பல ஆலிம்கள்கிட்ட படிக்கக்கூடிய வயசா இருக்குது. இப்ப இருந்தே உன்னுடைய பயணத்தை ஆரம்பம் செய்யன்னு சொல்லி தன்னுடைய தாய் இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் பார்த்து சொல்கிறார்கள். இப்ப இது எங்களுக்கு என்னதை உணர்த்துதுன்னு சொன்னால், எம்முடைய முன்னோர்களுடைய காலங்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் அவர்களுடைய காலத்திலே அவருடைய தாய்மார்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். எந்த வயசுல தன்னுடைய பிள்ளை இல்மை தேடி ஆரம்பிக்க வேண்டுமோ என்பதை ஒவ்வொரு தாயும் அறிந்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கலாம். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ்வோட வரலாறு எடுங்கள், இப்னு தைமியா இமாமுடைய வரலாறு எடுங்கள், அது முகமது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமோட வரலாறு எடுங்கள், அது மாதிரி இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ்வோட வரலாறு எடுங்கள். எல்லா இமாம்களுடைய தாய்மார்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் சொன்னால் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கு நான் பார்க்கலாம். அப்ப இமாம் அஹமது ரஹிமோட தாய் 16 வயதை அடைந்த உடனே மகன்கிட்ட சொல்றாங்க, நீங்க இப்ப இல்மை தேடி பெறக்கூடிய ஒரு வயசை அடைஞ்சிட்டீங்க, பயணம் போறதுக்கு ரெடி ஆகுங்கன்னு சொல்றாங்க. இப்ப பயணம் போறதுக்கு இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ரெடி ஆகிறார்கள். பெரிசா ரெடி ஆகிறதுக்கு வசதி இல்லை. ஏண்டா சின்ன வயசுல அவரோட வாப்ப மௌத்தா போயிட்டாரு, அனாதையாக இருந்த சிறுவர் இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். இப்ப பெரிசா வசதி இருக்கல்ல, உண்றதுக்கோ குடிக்கிறதுக்கோ உடுக்கிறதுக்கோ வசதி இருக்கல்ல. அப்ப பிரயாணத்துக்கு ரெடி ஆகிறதுக்கு பெரிசா அவர் ரெடி ஆகல. அவரோட தாய் சின்னோரு வசதி ஏற்படுத்தி செய்யறாங்க. என்னன்னு சொன்னா 10 ரொட்டிகளை சுட்டு கொடுக்குறாங்க. 10 10 ரொட்டிகளை சுட்டு கொடுக்குறாங்க இந்த இல்மை தேடி பிரயாணம் செய்யறதுக்காண்டி. அது இல்லாம தன்னை மகனுக்கு கொடுக்கறதுக்கு விசேஷமா கொடுக்கறதுக்கு வேற எந்த உடுப்பு மாதிரி இருக்கல்ல. அதே நேரத்துல தன்னை மகனுக்கு கைச்செலவு கொடுக்கறது தீனாரோ திருகமோ கொடுக்கறதுக்கு அந்த தாயிடத்துல இருக்கல்ல. ஆனா இன்றைக்கு பாருங்கள், எங்கட பிள்ளைகள் மத்ரஸாக்கு வார நேரத்துல அவங்களுடைய பெற்றோர்கள் எப்படியான வசதிகளை செய்து கொடுக்கிறான்னு பாருங்கள், எவ்வளவு பணத்தை கொடுக்கிறார்கள் என்று பாருங்கள், என்னென்ன உடுப்புகளை வாங்கி கொடுக்கிறார் என்று பாருங்கள். இப்படியான வசதி வாய்ப்புகளை எல்லாம் இன்றைக்கு எங்கட பிள்ளைகள் படிக்க வார நேரத்துல எங்கட பெற்றோர்கள் செய்து கொடுக்கிறார்கள். ஆனா அப்படியான வசதிகளை செய்து கொடுப்பதற்கு அந்த தாயிடத்தில் இருக்கவில்லை. எங்களோட பிள்ளைகளை பொறுத்த மட்டும் ஒரு இடத்திலே இருந்து படிக்க வருகிறார்கள். ஆனால் இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹை பொறுத்த மட்டிலே அவருடைய தாய் வழி அனுப்புகிறார். அவருடைய தாய் வழி அனுப்புகிற நேரத்தை தந்த மகன் ஒரு இடத்திலிருந்து படிக்க போறார் இல்ல, பல நாடுகளுக்கு பிரயாணம் செய்ய போறான்னு நல்லா தெரியும். அப்படி இருந்தும் செய்து கொடுப்பதற்கு வசதி இருக்கல்ல. பல தியாகங்கள் பாருங்கள். 10 10 ரொட்டியை சுட்டி கொடுக்கிறார்கள். அந்த 10 ரொட்டியை தன்னுடைய மகன்ட கையில கொடுத்துட்டு சொல்கிறார், மகனே, உங்களுக்கு அல்லாஹ் தாலா துணையாக இருக்கிறான், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு உங்களை நான் வழி அனுப்பி வைக்கிறேன், அல்லாஹ் உங்களுக்கு உதவியாளனாக இருக்கிறான்னு சொல்லி அவருடைய தாய் வழி அனுப்பி வைக்கிறார். பாருங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ் மீது பற்றுண்டு பாருங்கள். எத்தனை நாடுகளை கடந்து எவ்வளவு தூரம் தனிமையாக 16 வயதுள்ள இந்த சின்ன பிள்ளை போனாலும் மகனே உனக்கு அல்லாஹ் துணையாக இருக்கிறார், பயப்படாம போன்னு சொல்லி மன உறுதியை வழங்கிய அந்த தாய் நிச்சயமாக இன்றைய சமுதாயத்தில் உள்ள முஸ்லீம் தாய்களுக்கு முன் வழிகாட்டியாக இருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், எங்க மதரசாக்கள்ல படிக்கிற பிள்ளைகள் விஷயத்துல இன்றைக்கு நிறைய தந்தைமார்கள் அங்கலாய்க்கக்கூடிய சில வார்த்தைகளை சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார் என்றால், என்னை பொறுத்த மட்டிலே என்னுடைய பிள்ளையை படிக்க விடுவதற்கு, மதரசால ஓத விடுறதுக்கு எனக்கு நல்ல விருப்பமா இருக்குது. ஆனா என்னுடைய பிள்ளை வீட்டுக்கு வந்தால் என்னுடைய மனைவியும் என்னுடைய குடும்பத்தில் உள்ள மற்ற பெண்களும் அவங்களுக்கு செல்லம் கொடுக்கிறார்கள். நேரத்துக்கு பள்ளிக்கு அனுப்புறதில்ல, கவனம் செலுத்துறதில்ல, சுபகுக்கு தூங்கினால் கூட எழுப்பி விடுவதற்கு அவர்கள் முன் வருவதில்லை. நாங்க தான் எழுப்பி விட்டாலும் எங்களுடைய மனைவிமார்கள் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இவ்வளவு காலம் பிள்ளை மத்ரசால் இருக்கும்போது தஹஜ்ஜத் தொழுதாரு, சுபஹ் தொழுதாரு, இப்ப கொஞ்சம் நிம்மதியா தூங்கட்டும் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் தான் எங்களுடைய சமுதாயத்திலே அதிகமாக இருக்கிறார்கள். இப்படியான தாய்மார்களுக்கு இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய தாய் மிக முன்மாதிரியாக இருந்திருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தாய் நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்ன செய்வான்னு சொன்னால், சுபஹுடைய நேரம் வந்தவுடனேயே என்னை வந்து எழுப்புவா, எழுப்பி என்னிடத்திலே தண்ணியை கொண்டு வந்து தருவார் உழு செய்வதற்காக வேண்டி. உழு செஞ்சது பிறகு என்னை மாத்திரம் பள்ளிக்கு அனுப்பாம என்னுடைய தாயும் என்னோட சேர்ந்து சுபஹ் தொழுகைக்கு வருவாங்க. உலகத்துல துனியால எந்த பொம்பளையை காட்டலாம், துனியால எந்த தாயை காட்டலாம் இப்படியான ஒரு தாய்? அப்ப இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, உழு செய்வதற்காக எனக்கு தண்ணியை தந்து என்னை உழு செஞ்சதுக்கு பிறகு என்னை என்னுடைய தாய் பள்ளிக்கு கூட்டிட்டு வருவா. எப்படி கூட்டிட்டு வருவா தெரியுமா? அந்த பள்ளிக்கு வரக்கூடிய பாதை கடுமையான இருட்டா இருக்கும். இந்த காலத்தை போல வெளிச்சம் கிடையாது. கடுமையான இருட்டா இருக்கும், பயமாக இருக்கும், கூலா இருக்கும். அந்த நேரத்தில் என்னுடைய தாய் தன்னுடைய முந்தானையினால் என்னுடைய தலையை மறைத்து கொண்டு என்னை கூட்டிக் கொண்டு சுபஹ் தொழுகைக்கு பள்ளிக்கு வந்து என்னோட சுபஹ் தொழுவிட்டு வீட்டுக்கு போவான்னு சொல்லி இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹுடைய தாயை பத்தி இமாம் அஹமது சொல்றாங்க. இப்படியான தாய்மார்கள் எங்கே இருக்கிறார்கள் முஸ்லிம் சமுதாயத்திலே? எங்கேயாவது ஒரு தாயை அப்படி காட்ட முடியுமா? நிச்சயமாக இல்லை. அப்ப இது போன்ற தாய்மார்களுடைய வரலாறுகள் நிச்சயமாக ஒவ்வொரு தாய்க்கும் படிப்பினையாக இருக்கிறது என்பதை நன்றாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹுடைய தாய் இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவர்களை வழி அனுப்பி வைக்கிறார்கள். அப்ப அந்த தக்வாவிலே, அந்த அல்லாஹ்வுடைய நம்பிக்கையிலே இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் பிரயாணம் செய்கிறார்கள். முதலாவது பக்தாதுக்கு.
பக்தாதுக்கு போற நேரத்திலே சின்ன வயசான சிறுவராக இருக்கிறார், 16 வயதுள்ள ஒருவர். அப்ப இவருக்கு சரியா பாதைகள் தெரியாது. 2 முறை வழி தவறி போறாரு. சரியான ரோட் தெரியாம வேற பாதையில 2 முறை போறாரு. 2 முறை போனாலும் அவருக்கு உண்மையான வழியை காட்டுறதுக்கு தாரும் இருக்கல்ல. என்ன செஞ்சார் தெரியுமா? அவருடைய தாய் கொடுத்த தக்குவா, தாய் கொடுத்த நம்பிக்கை, உடனடியாக அல்லாட்ட கையேந்திரையா, அல்லா உன்னுடைய இல்மை தேடி நான் வந்தேன், ஆனா ரோட் தவறி வந்துட்டேனே, எனக்கு சரியான ரோட் தெரியாது அல்லாட்ட கையேந்தி துவா செய்யறாங்க. 2 முறையும் சரியான பாதை அல்லாஹு தஆலா இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் காட்டி கொடுக்கிறார்கள். பாருங்கள் எவ்வளவு தக்குவாவிலே வாழ்ந்த இந்த இமாமுடைய வரலாறை நீங்க பாருங்க, நல்லா யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப 2 முறை வழி தவறையும் சரியான பாதையை அல்லாஹ் தஆலா காட்டி கொடுக்கிறார். அதுல விசேஷம் என்னன்னு சொன்னால், அவருடைய பிரதேசத்திலிருந்து பக்தாதை நோக்கி அவர் நடந்துதான் சென்றார். ஏனென்றால் அவருக்கு பிரயாணம் செய்வதற்கு குதிரையோ கழுதையோ ஒட்டகமோ எதுவும் இருக்கல்ல, நடந்து போறார் பக்தாதுக்கு இல்மை தேடி. இதுதான் தியாகம் எங்களுடைய Salaf சாலிகளுடைய. பக்தாதுக்கு சென்று அங்குள்ள உலமாக்கள்கிட்ட இல்மை படிக்கிறார்கள். யார் யாரெல்லாம் அறிஞர்களா இருக்கிறார்களோ ஆலிம்களா இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட இல்மை படிக்கிறார்கள். படித்து விட்டு அதுக்கு பிறகு மக்காவுக்கு வருகிறார். மக்காவுக்கு நடந்துதான் வருகிறார். மக்காவுக்கும் நடந்து வருகிறார். மக்காவுக்கு வருகிற நேரத்திலே சரியான பாதை தெரியாமல் வேறொரு பாதையில தவறி செல்கிறார். மறுபடியும் அல்லாட்ட கையேந்திரையா, அல்ல நான் ரோட் மாறி வந்துட்டேன், எனக்கு சரியான பாதையை காட்டித்தான்னு சொல்லி துவா செய்கிறார்கள். அல்லாஹு தாலா அவருக்கு சரியான பாதையை காட்டி கொடுக்கிறார். அது பிறகு மக்காவுக்கு வந்து அங்குள்ள உலமாக்கள்கிட்ட இல்மை படிக்கிறார்கள். இல்மை படித்ததுக்கு பிறகு மறுபடியும் அவர் ஊருக்கு போகல, ஊருக்கு திரும்பி போக மாட்டேன் அவர் நினைக்கல. சின்னால் உண்மையிலேயே நம்மளாக இருந்தா சின்ன வயசுல என்ன நினைச்சிருப்போம், இப்போக்கு பக்தாதுல படிச்சுட்டோம், மக்கால படிச்சுட்டோம், கொஞ்ச நாளைக்கு ஊருக்கு போய் தும்மாங்களோட இருந்துட்டு மறுக வேற ஒரு இடத்துக்கு போக மாட்டோம் நாங்க யோசிப்போம். ஆனா அந்த சின்ன பையனா இருந்த இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அப்படி யோசிக்கல. மக்காலிருந்து யமனுக்கு போகிறார். எவ்வளவு தூரம் என்று யோசிச்சு பாருங்கள். மக்காலிருந்து யமனுக்கு போகிறார், அது நடந்து போறாரு. பக்தாதுக்கு நடந்து போறாரு, மக்காவுக்கு நடந்து வராரு, மக்காலிருந்து யமனுக்கு நடந்து போறாரு. நடந்து போற நேரத்துல அவர் கொண்டு வந்த அந்த 10 ரொட்டி முடிவடைகிறது. பாருங்க, பக்தாதுக்கு போய்த்திருக்கிறார், மக்காவுக்கு வந்திருக்கிறார், யமனுக்கு போய் கொண்டிருக்கிறார். அது வரைக்கும் அந்த 10 ரொட்டிகளை சமாளிச்சுட்டு இருந்தாருன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு, எவ்வளவு சாப்பாட்டு விஷயத்துல எந்த அளவுக்கு அவர் கவனம் செலுத்திருக்கான்னு பாருங்க. எந்த அளவுக்கு அது விஷயத்துல எந்த அளவுக்கு சிக்கனமாக அதை பயன்படுத்திக்கான்னு பாருங்க. இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ்வோட வரலாறு கூட இப்படி ஆச்சரியமான சில சம்பவங்கள் இருக்குது. அவருடைய காலத்துல கூட அவருடைய தாய் கொடுத்த ஒரு சில தீர்னாறு திருகங்களை கொண்டு அவர் பல வருஷங்களை கழிச்சிருக்கிற அவருடைய வரலாறு நான் பார்க்கலாம். அது மாதிரி இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவங்க அந்த சுட்டு கொடுத்த அந்த 10 10 ரொட்டியில் அவர் கழிச்சிருக்கிறான்னு சொன்னால் எவ்வளவு அந்த இல்முக்காக வேண்டி எந்த அளவு சிக்கனமாக அவர் இருந்திருக்கிறான்னு பாருங்கள். நாங்களாக இருந்தேன்னு சொன்னால் பக்தாதுக்கு போக தேவையில்ல, பக்தாதுக்கு போற ஒரு முதல் நாள் ராவிலேயே 10 ரொட்டியை நாங்கள் முடிச்சிருப்போம். ஆனா அவரை பொறுத்த மட்டும் பாக்தாதுக்கு போய்த்திருக்கிறார், மக்காவுக்கு போய்த்திருக்கிறார். யமனுக்கு போகும்போது தான் அது முடிவடைகிறது. அப்ப இவருக்கு சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்லை, கையில பணம் இல்லை. அப்போது இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி செய்யக்கூடிய தியாகம் என்ன தெரியுமா? உடனடியாக தான் நின்று அந்த இடத்துல பார்க்கிறாங்க, பெரிய ஒரு விவசாய நிலம் ஒன்று இருக்கிறது. அந்த விவசாய நிலத்துக்கு சொந்தக்காரமான விவசாய இடத்திலே போய் ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், உங்களுடைய விவசாய நிலத்துல நான் மூணு நாள் நான் வேலை செய்ய போறேன். 3 நாள் உங்களோட விவசாய நிலத்துல வேலை செய்ய போறோம். எவ்வளவு பெரிய இமாம் என்று பாருங்கள், எவ்வளவு பெரிய அறிஞர். என்ன செய்கிறார் என்றால், அந்த 3 நாள் விவசாயம் செய்யறதுக்கு அவரிடத்துல ஒப்பந்தம் செய்கிறார்கள். அதுக்குரிய நீங்க கூலி எனக்கு தரணும்னு சொல்லி சொல்கிறார்கள். அந்த விவசாயி ஒத்துக்கொள்கிறார். 3 நாள் அந்த விவசாயியுடைய வயலிலே இமாம் அஹ்மது ரஹிம வேலை செய்கிறார்கள். வேலை செய்து அந்த சம்பளத்தை எடுத்துட்டு தான் சன்ஆவை நோக்கி செல்கிறார்கள், யமனை நோக்கி செல்கிறார்கள். பாருங்க எப்படியான ஒரு தியாகத்தை இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் செஞ்சிருக்கிறார்கள். அப்ப யமனுக்கு போன உடனேயே, யமனுக்கு போனால் அவர் கொண்டு போன அந்த விவசாய நிலத்திலே வேலை செஞ்ச மூலம் கிடைச்ச அந்த பணம் முடிவடைகிறது. அப்ப அந்த யமன்ல இல்மை தேடக்கூடிய நாட்களை அவர் எப்படி கழித்தார் என்று வரலாற்று அறிஞர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், எந்த அளவுக்கு அவர் சிக்கனமாக இருந்தான்னு சொன்னால், பகல்ல நோன்பு நோக்கக்கூடியவர்களாகவும் இரவிலே நின்று வணங்கக்கூடியவர்களாகவும் தான் பெரும்பான்மையான காலத்தை கழித்தார்கள். அப்ப யமன்ல சன்ஆனு கூடிய பிரதேசத்திலே இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்து இவ்வளவு கெட்டித்தனமாக இந்த இல்மை படித்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தி சன்ஆவுக்கு பொறுப்பான அமீருக்கு தகவல் கிடைக்கிறது. உடனடியாக என்ன செய்கிறான்னு சொன்னால், பெரிய ஒரு பணப்பொதி ஒன்றை இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு கொண்டாந்து கொடுக்கிறார்கள். இதை கொண்டு உங்களுடைய இல்முடைய வேலைகளை நிறைவு செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அதுல ஒரு சதத்தை கூட எடுக்கவில்லை, அப்படியே திருப்பி கொடுக்கிறார்கள். நான் எப்படி இந்த தியாகத்தோட வந்தேனோ அதே தியாகத்தோட இந்த இல்மை முடிச்சிட்டு நான் பக்தாதுக்கு போக இருக்கிறேன்னு சொல்லி அதனை திருப்பி அனுப்பக்கூடிய வரலாறு நான் பார்க்கிறோம். பாருங்கள், இல்மை தேடக்கூடிய மாணவர்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பண்பத்தை இதிலிருந்து முக்கியமான பல பண்புகளை நாம் பார்க்கலாம். இந்த இல்மை தேடக்கூடிய காலத்திலே சாப்பாடுடைய விஷயங்களா இருந்தாலும் அதிலே பல தியாகங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம். துனியாவுடைய ஆசாபாசங்கள் வருகிற நேரத்துல அது தேவையில்ல, இந்த இல்மைத்தான் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதிலிருந்து நாம் பார்க்கலாம். அது மாதிரி ஒவ்வொருவரும் இந்த இல்முக்காக வேண்டி இப்படியாக தன்னுடைய இரவு பகல்களை தியாகம் செய்ய வேண்டும் என்பதை இதிலிருந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் செஞ்ச இந்த தியாகத்தை தான் அல்லாஹ் தாலா ஒத்துக்கொண்டு கியாம நாள் வரைக்கும் அவரை பற்றி பேசுவதற்கும் அவருக்கான துவா செய்யக்கூடிய ஒரு மக்கள் சமுதாயத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான்னு சொன்னால் அந்த தியாகம் பெற்று தந்த கடைசி முடிவுதான் என்பதை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அவர் அந்த இப்படியான தியாகங்களை செய்தனால பல மில்லியன் கணக்கான ஹதீஸ்களை மனநமிட்டதாக இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் சொல்றான். மில்லியன் கணக்கான ஹதீஸ். நான் கேட்கிறேன், இன்றைக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள் ஏகத்துவத்தை பேசக்கூடிய எங்களுடைய மன்ஹஜில் இருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரர் இருக்கிறார்கள். நான் கேட்கிற எத்தனை சகோதரர்களுக்கு ஆக குறைந்த 5 ஹதீஸ்களாவது சரியாக பாடம் இருக்கின்ற எத்தனை சகோதரர்களுக்கு இருக்கு? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் தங்களை தாங்களே யோசிச்சு பாருங்கள். ஒரு 5 ஹதீஸ்களையாவது அரபு மொழியில அறிவித்த சஹாபியோட எத்தனை சகோதரர்கள் பாடமாக்கி யோசிச்சு பாருங்க. ஆனா இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் பொறுத்த மட்டும் இவ்வளவு தியாகங்களுக்கு மத்தியிலையும் அவர் மனநமிட்ட ஹதீஸ்களுடைய தொகை எத்தனை தெரியுமா? பல மில்லியன் கணக்கான ஹதீஸ்க்கு, மில்லியன், நல்லா யோசிச்சு பாருங்க, பல மில்லியன் கணக்கான ஹதீஸ்களை அவர் மனநமிட்டிருக்க நான் பார்க்கலாம். இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் முஸ்னத் அஹமதை தொகுக்கின்ற நேரத்திலே 40,000 ஹதீஸ்களை மனநமிட்டு அதிலிருந்து முஸ்னத் அஹமதை தொகுத்ததாக அவருடைய வரலாறுல நாங்க பார்க்கலாம். அது மாதிரி அவர் மக்களுக்காக வேண்டி வெளியிட்ட ஃபத்வாக்களை எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட 60,000க்கு மேற்பட்ட ஃபத்வாக்களை மக்களுக்கு மத்தியில் வெளியிட்டிருக்கிறார். அவ்வளவு ஃபத்வாக்களையும் கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறான் என்று வெறுமனே தண்டை எந்த சொந்த கருத்தும் இல்லாமல் குர்ஆன் சுன்னாவிலிருந்து 60,000க்கு மேற்பட்ட ஃபத்வாக்களை இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படியான பல தியாகங்களை இமாம் அஹமது செஞ்சதுனால தான் இவ்வளவு பெரிய ஒரு இல்மை இந்த சமுதாயத்துக்கு தந்துட்டு போய்த்திருக்கிறாங்க. அப்ப நாங்களும் இந்த இல்மை தேடுகின்ற நேரத்தில் எங்களால் ஏழுமான இப்படியான தியாகங்களை நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் படிக்க வந்திருக்கிறோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய தீனை படிக்க வந்திருக்கிறோம், அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை படிக்க வந்திருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதை படிக்க வந்திருக்கிறோம். அப்ப இதை படிக்க வந்திருக்கிற எங்களிடத்திலே உண்மையான குறிக்கோள் அது அவ்வளோத்தை நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும், என்ன சொல்லியிருக்கிறாங்க என்பதை படிக்கணும், அதை அறிஞ்சு கொள்ள வேண்டும் என்ற நோக்கம்தான் எங்கள்கிட்ட இருக்க வேண்டும் ஒழிய அது இல்லாம வேற வேற ஆசாபாசங்கள், வேற வேற இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கம் நிச்சயமாக எங்கள்கிட்ட வரக்கூடாது. நான் சொன்ன மாதிரி எங்களுடைய இஹ்லாஸோடு இந்த இல்மை தேடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் படிக்கக்கூடிய இந்த இல்ம் உங்களால கியாம நாள் வரைக்கும் பிரயோசனம் அளிக்கக்கூடியதாக அல்லாஹ் தாலா மாத்துவான் என்பதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. இதோடு எங்களுடைய இந்த வகுப்பை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ்.